Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 3.3ல ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். விரிவாக்குக. இங்கே நம்ம இதை விரிவுபடுத்த போறோம். சரிங்களா? நடுவுல கூட்டல், அடுக்குல 3. அப்ப என்ன ஃபார்முலானா ஏ கூட்டல் பி ஹோல் கியூப். இங்கே நடுவுல கூட்டல், அடுக்குல 3, அதனால இந்த ஃபார்முலா. இனி இதை எப்படி எழுதிக்கலாம்னா ஏ கியூப் கூட்டல் 3 ஏ ஸ்கொயர் இன்டூ பி கூட்டல் 3 ஏ இன்டூ பி ஸ்கொயர் அடுத்து கூட்டல் பி கியூப். ஃபார்முலாவும் மனப்பாடம் பண்ணிருங்க. அப்புறம் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். 3 கூட்டல் எம் ஹோல் கியூப். இப்ப நம்மளுக்கு கொஸ்டின் இப்படி இருக்கு. அதோட ஆன்சரை இந்த மாதிரி நம்ம எழுதிக்கணும். சரிங்களா? அதுக்கு ஏயோட மதிப்பும் பியோட மதிப்பும் கண்டுபிடிக்கணும். முதல்ல ஏ கண்டுபிடிக்கலாம். ரெண்டுலே நடுவுல பிளஸ் இருக்கு. பிளஸுக்கு முன்னாடி ஏ, இங்க பிளஸுக்கு முன்னாடி 3 இருக்கு. அதுதான் ஏயோட மதிப்பு. அடுத்து பியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். பிளஸுக்கு அடுத்து பி, இங்க பிளஸுக்கு அடுத்து என்னது இருக்கு? எம். அப்ப பியோட மதிப்பு எம். இனி இதுல பிரதி இடுங்க. முதல் ஏ, ஏயோட மதிப்பு 3. அடுத்து இங்க கியூப் இருக்கு, நம்மளும் எழுதிக்கலாம். கூட்டல், இனி ஃபார்முலாயில 3, இடையில எந்த குறியீடும் இல்ல, அப்ப பெருக்கல் போட்டுக்கலாம். வேணும்னா பிராக்கெட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் ஏ, ஏயோட மதிப்பு 3, இங்க ஸ்கொயர் இருக்கு, நம்மளும் எழுதிக்கணும். இனி இடையில பெருக்கல் போட்டுருங்க. அடுத்து பி, பியோட மதிப்பு எம். இனி கூட்டல், அடுத்து 3 பெருக்கல் ஏ, ஏயோட மதிப்பு 3 பெருக்கல் பி, பியோட மதிப்பு எம், அப்புறம் அந்த ஸ்கொயர். இனி ஃபார்முலாயில பிளஸ், அப்புறம் பி, பியோட மதிப்பு எம், அடுத்து இங்க கியூப் இருக்கு, எழுதிருங்க. இனி இதை சுருக்கலாமா? அடுக்குல 3, அப்ப இந்த 3 3 வாட்டி எழுதி பெருக்கணும். சரிங்களா? அடுக்குல 3 இருக்கு, அப்ப இந்த 3 3 வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்குங்க. 3 3 9, 9 3 27. அப்புறம் பிளஸ். இனி இதை விரிவுபடுத்தலாமா? அடுக்குல 2, அப்ப இந்த 3 2 வாட்டி எழுதி பெருக்கணும். இனி மொத்தத்தையும் பெருக்குங்க. இதை பார்க்காதுங்க, இதை தான் இப்படி விரிவுபடுத்தி இருக்கோம். சரிங்களா? இதையும் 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 பெருக்கணும். பெருக்கலாம். 3 9, 9 3 27. அடுத்து இந்த எம் அப்படியே எடுத்து எழுதிருங்க. கூட்டல். இனி இங்கே பெருக்குங்க. 3 3 9. அடுத்து இந்த எம் ஸ்கொயர் அப்படியே வந்துரும். இனி கூட்டல், இந்த எம் கியூபையும் அப்படியே எடுத்து எழுதிருங்க. இதுதான் ஆன்சர். ஆனா புக் பேக்ல வரிசையா கொடுத்திருப்பாங்க. எம்மோட அடுக்குல எது பெரிய எண்ணோ அதை தான் ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். 3 தான் இருக்கிறதுல பெரிய எண். அப்ப எம் கியூபை முதல்ல எடுத்து எழுதிக்கலாம். 3க்கு அடுத்த சின்ன நம்பர் 2, அப்ப இதை எடுத்து எழுதிக்கலாம். முன்னாடி பிளஸ் இருக்கு, அப்ப பிளஸ் 9 எம் ஸ்கொயர். இனி எம் ஸ்கொயருக்கு அடுத்து எம், எம் இங்க இருக்கு, முன்னாடி பிளஸ், அப்ப பிளஸ் 27 இன்டூ எம். இனி எம்முக்கு அடுத்த நம்பர். சரிங்களா? முன்னாடி பிளஸ், எந்த குறியீடும் இல்லாட்டா பிளஸ், அடுத்து இந்த 27. இதுதான் இதோட ஆன்சர்.
செகண்ட் சப்டிவிஷன், இங்கே நடுவுல கூட்டல், அடுக்குல 3. அப்ப அதே ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கலாம். அதே ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். 2a கூட்டல் 5 ஹோல் கியூப். இப்ப நம்ம முதல் ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். பாருங்க, ரெண்டுலேயே நடுவுல பிளஸ் இருக்கு. இங்க ஏ உடைய பிளேஸ்ல இங்க என்னது இருக்கு? 2a இருக்கு. அதுதான் ஏயோட மதிப்பு. இனி பியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். பிளஸுக்கு அடுத்து பி, இங்க பிளஸுக்கு அடுத்து 5. அப்ப பியோட மதிப்பு 5. இனி ஃபார்முலாயில பிரதியிடுங்க. இங்க ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு 2a. அடுத்து இங்க கியூப் இருக்கு, அதனால ஹோல் கியூப். இனி ஃபார்முலாயில பிளஸ், அடுத்து ஃபார்முலாயில 3, இடையில பெருக்கல் போட்டுக்கலாம். அடுத்தும் ஏ தான், ஏயோட மதிப்பு 2a. இனி இங்க ஸ்கொயர் இருக்கு, ஹோல் ஸ்கொயர் எழுதிக்கலாம். இனியும் இடையில பெருக்கல், அப்புறம் பி, பியோட மதிப்பு 5. இனி ஃபார்முலாயில பிளஸ், அடுத்து ஃபார்முலாயில 3, இடையில பெருக்கல் வரும். இனி ஏ, ஏயோட மதிப்பு 2a, அடுத்தும் பெருக்கல், அப்புறம் பி, பியோட மதிப்பு 5. இங்க ஸ்கொயர் இருக்கு, நம்மளே எழுதிக்கலாம். இனி ஃபார்முலாயில பிளஸ், அடுத்து ஃபார்முலாயில பி, பியோட மதிப்பும் 5 தான். அடுத்து இங்க கியூப் இருக்கு, எழுதிருங்க. இனி இதை சுருக்கலாமா? இங்க அடுக்குல 3, அப்போ 2 3 வாட்டி எழுதி பெருக்கணும். சரிங்களா? பெருக்கலாமா? 2 4, 4 2 8. அடுத்து ஏ கியூபோட மதிப்பு ஏ கியூப் தான். இனி பிளஸ், இனி இது மொத்தத்தையும் பெருக்கணும். முதல் 3 5ஐயும் பெருக்கலாம். 3 5 15, அப்புறம் அடுக்குல 2, அப்ப இந்த 2 2 வாட்டி எழுதி பெருக்கணும். ஈ 2 4. ஏ ஸ்கொயரோட மதிப்பு ஏ ஸ்கொயர் தான். இனி பிளஸ், இனி இதை மூணையும் பெருக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் பெருக்கலாம். 3 2 6, அடுத்து இந்த ஏ அப்படியே வந்துடும். இனி அடுக்குல 2, அப்ப இந்த 5 2 வாட்டி எழுதி பெருக்கணும். ஐ 5 25 கூட்டல், இனி இங்க அடுக்குல 3, அப்போ 5 3 வாட்டி எழுதி பெருக்கணும். சரிங்களா? பெருக்குங்க. ஐ 5 25, 25ஐயும் 5ஐயும் பெருக்குனா 125ன்னு கிடைக்கும். இப்போ இந்த 8 ஏ கியூப் அப்படியே வந்துடும், கூட்டல், இனி இதை ரெண்டையும் பெருக்கலாம். பாருங்க, ஐ 4 20, அப்ப 0 பாக்கி 2. இனி ஓர் 4 4, 4 கூட 2 கூட்டினா 6. அடுத்து இந்த ஏ ஸ்கொயரும் அப்படியே வந்துடும், கூட்டல், இனி இதை பெருக்கலாமா? 6 5 30, அப்ப 0 பாக்கி 3. இனி 6 2 12, 12ஐயும் 3ஐயும் கூட்டினா 15. அடுத்து பாக்கி இந்த ஏ கூட்டல் 125. இங்க இது வரிசையா தான் இருக்கு. அப்ப இதுதான் இதோட ஆன்சர். தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்கே நடுவுல கூட்டல், அடுக்குல 3, அப்ப அதே ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாமா? 3p கூட்டல் 4q whole cube. இப்ப நம்ம ஏயோட மதிப்பை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க போறோம். பாருங்க, ரெண்டுலேயே நடுவுல பிளஸ் இருக்கு, பிளஸுக்கு முன்னாடி ஏ, இங்க பிளஸுக்கு முன்னாடி 3p, அதுதான் ஏயோட மதிப்பு. அடுத்து பியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். பிளஸுக்கு அடுத்து பி, இங்க பிளஸுக்கு அடுத்து 4q இருக்கு, அதுதான் பியோட மதிப்பு. இனி இதுல பிரதியிடலாம்.
ஃபர்ஸ்ட் இங்கே ஏயோட மதிப்பு 3p. அப்புறம் இங்கே கியூப் இருக்கு, அதனால ஹோல் கியூப்னு எழுதிருங்க. நடுவில் கூட்டல். இனி ஃபார்முலாயில 3 இருக்கு, இடையில பெருக்கல் போட்டுக்கலாம். அப்புறமும் ஏயோட மதிப்பு 3p. இனி இங்கே ஸ்கொயர் இருக்கு, நம்மளும் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அடுத்து இடையில பெருக்கல். அப்புறம் பியோட மதிப்பு 4q. இனி ஃபார்முலாயில ப்ளஸ் இருக்கு, அப்புறம் ஃபார்முலாயில 3, இடையில பெருக்கல். அடுத்து ஏயோட மதிப்பு 3p. அப்புறமும் பெருக்கல். இனி பியோட மதிப்பு என்னது? 4q. இங்கே ஸ்கொயர் இருக்கு, நம்மளும் ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இனி ஃபார்முலாயில பிளஸ், அப்புறமும் பியோட மதிப்பு 4q. இனி இங்கே கியூப் இருக்கு, நம்மளும் ஹோல் கியூப் அப்படின்னு எழுதிருங்க. ஓகே, இனி பாருங்க, அடுக்குல 3. அப்போ இந்த 3 3 வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்குனா உங்களுக்கு 27ன்னு கிடைக்கும். பி கியூபோட மதிப்பு பி கியூப் தான். இனி இந்த கூட்டல், இனி இதை பெருக்கணும். ஃபர்ஸ்ட் 3ஐயும் 4ஐயும் பெருக்கலாம். 3 4 12. அடுத்து இந்த கியூ எடுத்து எழுதிக்கலாம். அப்புறம் இங்க அடுக்குல 2. அப்போ இந்த 3 2 வாட்டி எழுதி பெருக்கணும். 3 3 பெருக்குனா 9ன்னு கிடைக்கும். பியை ஸ்கொயர் பண்ணா பி ஸ்கொயர் தான் கிடைக்கும். இனி இந்த பிளஸ், இனி இதை ரெண்டே பெருக்கலாமா? 3 3 9. அப்புறம் இந்த பி. இனி அடுக்குல 2. அப்ப 4 2 வாட்டி எழுதி பெருக்கணும். நன்னாலு 16. கியூவை ஸ்கொயர் பண்ணா கியூ ஸ்கொயர் தான் கிடைக்கும். கூட்டல், இங்க அடுக்குல 3 இருக்கு. அப்போ இந்த 4 3 வாட்டி எழுதி பெருக்கணும். சரிங்களா? நன்னாலு 16, 16 4 பெருக்குனா 64. இது கியூ கியூப். இனி இது அப்படியே வந்துடும் 27 பி கியூப் கூட்டல். இனி இதை பெருக்கணும். நம்பரை ஃபர்ஸ்ட் பெருக்குங்க. 12ஐயும் 9ஐயும் பெருக்குனா 108ன்னு கிடைக்கும். அடுத்து பி ஸ்கொயரை ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். ஏன்னா பிக்கு அடுத்ததான் கியூ வரும், அதுக்கப்புறம் தான் இந்த கியூ எழுதணும். ஓகேங்களா? கூட்டல். இனி 9ஐயும் 16ஐயும் பெருக்கலாம். பெருக்குனா 144. இங்கே அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பி எழுதிக்கணும், அதுக்கப்புறம் தான் கியூ ஸ்கொயர். கூட்டல், இது அப்படியே வந்துடும் 64 கியூ கியூப். இதுதான் இதோட ஆன்சர். ஃபோர்த்து சப்டிஷன் பார்க்கலாம். இங்க ஒரு நம்பர் கொடுத்துக்கிட்டு இதோட அடுக்குல 3 இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்திருந்தா ஃபர்ஸ்ட் இது எதுக்கு பக்கத்துல இருக்குன்னு பார்க்கணும். 50க்கு பக்கத்துலயா இல்ல 100க்கு பக்கத்துலயா இல்லைன்னா 1000க்கு பக்கத்துலயான்னு பார்க்கணும். 52 50க்கு பக்கத்துல தான் இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் 50 எழுதிக்கணும். 50க்கு கூட எதை கூட்டினா 52 கிடைக்கும்? 2 கூட்டினாதான் 52 கிடைக்கும். அப்ப 52 இப்படி எழுதிக்கலாம், ஏன்னா கூட்டினா இதுதான் கிடைக்கும். இனி இதோட அடுக்குல 3. இனி பாருங்க, நடுவுல கூட்டல், அடுக்குல 3. அப்ப அதே ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கலாமா? ஏ கூட்டல் B whole cube is equal to A cube கூட்டல் 3 into A square into B கூட்டல் 3 இன்டூ ஏ பி ஸ்கொயர் கூட்டல் பி கியூப். ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ ஏயோட மதிப்பும் பியோட மதிப்பும் கண்டுபிடிக்கலாம். பாருங்க, ரெண்டுல நடுவுல பிளஸ் இருக்கு, பிளஸுக்கு முன்னாடி ஏ, இங்க பிளஸுக்கு முன்னாடி 50. அப்ப அதுதான் ஏயோட மதிப்பு. அப்புறம் பியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். பிளஸுக்கு அடுத்து பி, இங்க பிளஸுக்கு அடுத்து 2. இதுதான் பியோட மதிப்பு.
ஃபார்முலாவில் பிரதியிடுங்க. இங்கே ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு 50. அடுத்து இங்கே கியூப் இருக்கு, நம்மளும் ஹோல் கியூப்னு எழுதிக்கலாம். ஃபார்முலாயில் ப்ளஸ், ஃபார்முலாயில் 3, இடையில பெருக்கல் போட்டுக்கலாம். அடுத்து ஏ, ஏயோட மதிப்பு 50, இங்கே ஸ்கொயர் இருக்கு, எழுதிருங்க. அடுத்தும் பெருக்கல். இப்போ பி, பியோட மதிப்பு 2. இனி ஃபார்முலாயில் ப்ளஸ், அடுத்து ஃபார்முலாயில் 3, இடையில பெருக்கல் போட்டுக்கலாம். இப்போ ஏ, ஏயோட மதிப்பு 50 பெருக்கல், இனி பி, பியோட மதிப்பு 2, அடுத்து இங்கே ஸ்கொயர் இருக்கு, எழுதிருங்க. இனி ஃபார்முலாயில் ப்ளஸ், திரும்பவும் பி, பியோட மதிப்பு 2, இங்கே கியூப் இருக்கு, எழுதிக்கலாம்.
இப்போ அடுக்கில் 3, அப்போ இந்த 5 3 வாட்டி எழுதி பெருக்கணும். சரிங்களா?
பெருக்கலாம். ஐ ஐந்து 25, 25 ஐந்தையும் பெருக்குனா 125. இனி இங்கே ஒரு ஜீரோ இருக்கு, ஆனால் அடுக்குல 3 இருக்கு. அப்போ இந்த ஒரு ஜீரோக்கு பதில் 3 ஜீரோ எழுதிக்கணும். கூட்டல். இனி இதை பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் 3 ரெண்டையும் பெருக்கலாம். 3 2 6. அடுத்து இங்கே அடுக்குல 2, அப்போ இந்த 5 2 வாட்டி எழுதி பெருக்குங்க. ஐ ஐந்து 25. இனி இங்கே ஒரு ஜீரோ இருக்கு, ஆனால் அடுக்குல 2 இருக்கு. அப்போ இந்த ஜீரோக்கு பதில் 2 ஜீரோ எழுதிக்கணும். கூட்டல். இனி இதை பெருக்கலாமா? ஃபர்ஸ்ட் இதை ரெண்டே பெருக்குங்க. 3 5 15, அடுத்து இந்த 0. இனி அடுக்குல 2, அப்போ 2 2 வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்குனா உங்களுக்கு 4ன்னு கிடைக்கும். கூட்டல். இங்கே அடுக்குல 3, அப்போ இந்த 2 3 வாட்டி எழுதி பெருக்கணும். சரிங்களா? ஈ 2 4, 4 2 8. அடுத்து இது அப்படியே வந்துடும். 1 2 5 3 0 இருக்கு. கூட்டல். இனி இதை ரெண்டே பெருக்கலாம். 6ஐயும் 0ஐயும் பெருக்குனா 0. திரும்பவும் 6ஐயும் 0ஐயும் பெருக்குனா 0 தான். இனி 6 5 30, அப்போ 0 இங்கே, பாக்கி 3 இங்கே. 6 2 12, 12க்கு கூட 3 கூட்டுனா 15. கூட்டல். இப்போ இதை ரெண்டையும் பெருக்கலாம். 4ஐயும் 0ஐயும் பெருக்குனா 0. அடுத்து 4 5 20, அப்போ 0 இங்கே, பாக்கி 2 இங்கே. 4 1 4, 4க்கு கூட 2 கூட்டினா 6. கூட்டல் இந்த 8. இப்போ இது மொத்தத்தையும் கூட்டிடலாம். இங்கே சைடில் கூட்டுறேன். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கலாம். 1 2 5 3 0 இருக்கு. இனி இதை எடுத்து எழுதிக்கலாம். லாஸ்ட்லேருந்து எழுதணும். இங்கே லாஸ்ட் 3 0, அப்போ லாஸ்ட்ல இருந்து 3 0 எழுதிருங்க. அடுத்து 5 1. இனி இதை எடுத்து எழுதிக்கலாம். இங்கே லாஸ்ட்ல இருந்து 2 0. அடுத்து இங்கே 6 இருக்கு. அப்புறம் லாஸ்ட் இங்கே 8. இப்போ இதை கூட்டுங்க. 0க்கு கூட 8 கூட்டினா 8. அடுத்து இங்கே மொத்தமும் 0 இருக்கு, அப்போ நம்மளும் எழுதிக்கலாம். இனி 0க்கு கூட 6 கூட்டினா 6 தான். 5 5 கூட்டினா 10. அப்போ 0 இங்கே, பாக்கி 1 இங்கே. 1 2 கூட்டினா 3, 3க்கு கூட 1 கூட்டினா 4. அடுத்து இந்த 1 அப்படியே வந்துடும். அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது? 1 4 0 6 0 8. இதுதான் இதோட ஆன்சர். ஃபிஃப்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்க 104 ஹோல் கியூப் இருக்கு. சரிங்களா? 104 எதுக்கு பக்கத்துல இருக்கு? 100க்கு பக்கத்துல. அப்போ 100 கூட்டல் 100க்கு கூட 4 கூட்டுனாதான் என்ன கிடைக்கும்? 104 கிடைக்கும். இனி அடுக்குல இந்த 3, இந்த மாதிரி பிரிச்சு எழுதுங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப நடுவுல கூட்டல், அடுக்குல 3. அப்ப அதே ஃபார்முலா எடுத்து எழுதிக்கலாம். ஏ கூட்டல் B whole cube is equal to A cube கூட்டல் 3 ஏ ஸ்கொயர் இன்டூ பி கூட்டல் 3 ஏ பி ஸ்கொயர் கூட்டல் பி கியூப்.
இனி நம்ம ஏயோட மதிப்பும் பியோட மதிப்பும் கண்டுபிடிக்கலாம். பாருங்க, ரெண்டுலயும் பிளஸ் இருக்கு. பிளஸுக்கு முன்னாடியே இங்க பிளஸுக்கு முன்னாடி என்னது இருக்கு? 100. அதுதான் ஏயோட மதிப்பு. அடுத்து பியோட மதிப்பு, பிளஸுக்கு அடுத்து பி, இங்க பிளஸுக்கு அடுத்து என்னது இருக்கு? 4. இனி இதுல பிரதியிடலாம். ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு. ஏயோட மதிப்பு என்னது? 100. அப்ப ஏக்கு பதில் 100. இனி இங்க கியூப் இருக்கு, ஹோல் கியூப்னு எழுதிக்கலாம். அடுத்து பிளஸ், இனி ஃபார்முலாயில 3, இடையில பெருக்கல் போட்டுருங்க. அப்புறம் ஏ, ஏயோட மதிப்பு 100. இனி இங்க ஸ்கொயர் இருக்கு, ஹோல் ஸ்கொயர்னு எழுதிருங்க. இனி இங்கே இடையில பெருக்கல் வரும். அப்புறம் பி, பியோட மதிப்பு 4 கூட்டல், இனி ஃபார்முலாயில 3, இடையில பெருக்கல், அடுத்தும் ஏ, ஏயோட மதிப்பு 100. இனி பெருக்கல், இப்போ பி, பியோட மதிப்பு 4 இருக்கு. இங்க ஸ்கொயர் இருக்கு, எழுதிருங்க. இனி ஃபார்முலாயில பிளஸ், அடுத்து பி, பியோட மதிப்பு 4, இங்க கியூப் இருக்கு, நம்மளும் எழுதிக்கலாம். இப்ப பாருங்க, அடுக்குல 3. அப்போ 1 3 வாட்டி எழுதி பெருக்கணும். 1 எத்தனை வாட்டி எழுதி பெருக்கினாலும் 1 தான் கிடைக்கும். இனி இங்க ஒரு 0 இருக்கு, ஆனா அடுக்குல 3. அப்ப இந்த ஒரு 0க்கு பதில் 3 0 எழுதிக்கணும். அடுத்தும் 0 இருக்கு, இந்த 0க்கு பதில் 3 0 எழுதிருங்க. சரிங்களா? கூட்டல், இனி இதை பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் 3 4 பெருக்கலாம். 3 4 12. அடுத்து அடுக்குல 2. அப்போ 1 2 வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்குனா 1 தான் கிடைக்கும். இனி இங்க 0 இருக்கு, ஆனா அடுக்குல 2. அப்போ இந்த 0க்கு பதில் 2 0. அடுத்தும் 0 இருக்கு, அந்த 0க்கு பதில் 2 0. இனி கூட்டல், இப்போ இதை பெருக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இதை ரெண்டே பெருக்கலாம். 3 1 பெருக்கினா 3. அடுத்து இந்த 2 0 அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனி அடுக்குல 2, அப்ப 4 2 வாட்டி எழுதி பெருக்கணும். நன்னாலு 16. அடுத்து கூட்டல், இங்க அடுக்குல 3. அப்ப இந்த 4 3 வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்கலாமா? நன்னாலு 16, 16 4 பெருக்குனா 64. இனி இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. எழுதிக்கலாம். 1, அடுத்து இங்க 6 0 இருக்கு, கூட்டல். இனி இதை பெருக்கலாமா? இங்க லாஸ்ட் 0 தானே இருக்கு. அப்போ எத்தனை 0 இருக்கோ அதை எண்ணி எழுதுங்க. 1 2 3 4, 4 0. அதை எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து 1 12 பெருக்குங்க. முதல் லாஸ்ட்ல இருக்கக்கூடிய 0வை எழுதிக்கணும். அதுக்கு பிறகு 0வை தள்ளி என்ன நம்பர் இருக்கோ அதை ரெண்டையும் பெருக்கிருங்க. 12 1 பெருக்குனா 12 தான். கூட்டல், இங்கே அதே மாதிரி இங்க 2 0 இருக்கு, எடுத்து எழுதிருங்க. இனி 3ஐயும் 16ஐயும் பெருக்கலாம். ஓகே, 3 6 18. அப்ப 8 இங்க, பாக்கி 1 இங்க. இனி 3 1 3, 3க்கு கூட 1 கூட்டினா 4. கூட்டல், இந்த 64 அப்படி எடுத்து எழுதிக்கலாம். இனி நம்ம இது மொத்தத்தையும் கூட்ட போறோம். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிருங்க. 1, அடுத்து 6 0 இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, இங்க இதை எடுத்து எழுதியாச்சு. அடுத்து இதை எடுத்து எழுதிக்கலாம். லாஸ்ட்ல இருந்து எழுதணும். இங்க 4 0 இருக்கு, அப்ப லாஸ்ட்ல இருந்து 4 0 எழுதிருங்க. எழுதிக்கிட்டு 2 1.
அடுத்து இங்கே லாஸ்ட்ல இருந்து 2 0, அப்போ 2 0. அடுத்து 8 4, 8 4. இனி இது 4 6, 4 6. கூட்டுங்க. 0வையும் 4ஐயும் கூட்டினா 4. அடுத்து 0வையும் 6ஐயும் கூட்டினா 6. இங்கே 0வையும் 8ஐயும் கூட்டினா 8. அடுத்து 0வையும் 4ஐயும் கூட்டினா 4. 0வையும் 2ஐயும் கூட்டினா 2. 0வையும் 1ஐயும் கூட்டினா 1. அடுத்து இந்த 1 அப்படியே வந்துடும். அப்போ இங்கே நம்மளோட ஆன்சர் என்ன வருது? 1 1 2 4. அடுத்து 8 6 4. இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளோ தான் இந்த சம்.